ஆமா, பொறிக்க போறேன், வர்றீங்களா? ஏ வந்தவனும் சரியில்ல, வாச்சவனும் சரியில்ல, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. வந்தவனும் சரியில்ல, வாச்சவனும் சரியில்ல, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. மனசு தாங்கல. மனசு நொந்தா குடிதா விடையா, போத தெளிச்சா ஒண்ணுமில்ல மடையா. ஜாலிக்காக குடிப்பது சரியா, கூட்டி கழிச்சா கூடுதாண்டா பொடியா. கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, இஷ்டத்துக்கு சரக்குல தான் மிதக்குறீங்க. புத்தி சொன்னா முறைக்கிறீங்க, புத்தி கெட்டு ரோட்டுல தான் கிடக்குறீங்க. ஏ வந்தவனும் சரியில்ல, வாச்சவனும் சரியில்ல, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டேன், இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. சிறுக சிறுக குடிக்கிற பழக்கம் பெருக பெருக உசுர எடுக்கும். பருக பருக நரம்பெல்லாம் நடுக்கும், பழக பழக ரெக்கைகளும் முளைக்கும். அண்டா குண்டா அடகு வச்சு சாராயத்தை சொத்தெல்லாம் பூசுறீங்க. தப்பு தண்டா செஞ்சு செஞ்சு சீக்கிரமா சீட்டு வாங்க துடிக்கிறீங்க. வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லை, ஒருத்தனையும் நம்ப முடியல. அடியாத்தி இருந்ததையும் இழந்துட்டே, இருப்பதையும் வெறுத்துட்டேன், நினைச்சாலே மனசு தாங்கல. நான் எவ்வளவு சோகமா என் வாழ்க்கைய பத்தி கஷ்டப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாச்சவனுங்க எனக்கு மாட்டின என்னை கட்டி எங்க ஆத்தா பையன் இந்த குடியார பையன் கையில கொடுத்து அந்த குடியார நாயை தான் காணுன்னு தேடி வந்தேன் தெரியுமா? என் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டியன்னா இன்னைக்கு இப்படி வந்து நிக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
எப்படி வாழ வேண்டிய ஆளு?
ஆஹ் எங்க அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே பிள்ளை.
ஏன் அடுத்து முயற்சி பண்ணலையா?
எங்க அப்பாவை தான் கேட்கணும், எங்க அப்பாவை தான் கேட்கணும்.
ஏ அம்மா தூங்கிட்டாங்களோ?
அப்பா தூங்கிட்டாரு போல.
அப்பா தூங்கிட்டாரா? யாரோ ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க.
மெயினே அங்கேதானே இருக்கு.
ஆமா, ரெண்டு பேரும் தூங்காம இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அப்ப அப்பா தானே தூங்கி இருக்கணும். ஆமா, அதனால எங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரு குடியார பையன் கையில கட்டி கொடுத்துட்டாங்க.
சரி, குடியார பையன் கையில கட்டி விட்டாளா?
ஆமா, அந்த எடுவட்ட நாயி, பரதேசி நாயி, திருப்பூருக்கு நாயி, அப்படிலாம் என் புருஷனை திட்ட மாட்டேன்.
சரி, கூவங்கட்ட கீரை, ஆப்பங்கட்ட கீரை.
அப்படிலாம் என் புருஷனை திட்ட மாட்டேன். நீ யாரு என்ன என் புருஷன் திட்டுறது?
இல்லம்மா நீ திட்டுற அப்படின்னு சொல்றேன்.
யோ, நான் அப்படிலாம் திட்டலன்னு சொன்னா?
இப்ப தானம்மா திட்டின வெக்க வர.
நான் அப்படிலாம் என் புருஷனை திட்ட மாட்டேன்னு. குடியாரனா இருந்தாலும் என்ன பொறுக்கியா இருந்தாலும் பொம்பளைக்கு என்ன, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
குறுக்கு புருஷன். சரி, ம்,
ஆமா, வேற என்ன? அதனால ஏன் புருஷனை நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்,
தூக்கி போட்டு அறுப்ப, அதுவும் செய்ய மாட்டேன்.
அதெல்லாம் செய்ய மாட்டேன். ஆமா, என் தங்க புருஷனை காணும்னு தேடி வந்தேன்.
ம்,
இந்த தரையில
தங்க புருஷனா? ஆமா, என்ன ஊர் சுத்துறேன்? இங்க வர என்ன தரணே?
ஏங்க ஏங்க நீங்க அங்கேதான் இருக்கீங்களா?
ஏ பாத்து ஆளை மிச்சு விடாத தம்பி, ஆளை கீழே மிச்சு விடாத, மெதுவா. அம்மா கொலுசெல்லாம் பத்திரமா, குடிகாரன் வரேன் கட்டிட்டு விட்டுருவேன். அம்மா கொலுசு கிலுசெல்லாம் பத்திரமா போட்டுக்குங்க.
என் புருஷனை பார்த்தா என்ன கலாணி பையன் மாதிரி இருக்கா?
குடி போறது ஏதாவது பண்ணிவிட்டா அம்மா.
ஆஹ் பண்ணுவாரு பண்ணுவாரு. என் புருஷன் அப்படிலாம் இல்ல, என் தங்கமான புருஷன். இப்ப பாருங்க.
ம், அப்படியா? கூப்பிட்டு மேல மெதுவா ஏத்து.
ஏங்க
நிற போதையில இருக்காமுல,
இன்னும் கொஞ்சம் பாத்துங்க.
பரவாயில்லையே. ஆ,
என்னங்க
ஏ ஏதோ புலப்பறாம்ல,
பொழக்குறீங்களா? எதங்க மேல வாங்கங்க பொழந்துக்கலாம்.
உன்னை புழக்க சொல்றாரு. இல்லம்மா உன்னை புழக்க சொல்றாரு.
அதத்த மேல வர சொல்றேன். நான் பொழக்கிறேனா இல்ல அவர் பொழக்கிறாரான்னு பாப்போம்.
யாராவது புழங்க நாங்க பாக்குறோம்.
ஆனா யாரு பொழந்தாலும் பார்க்கலான்னு ஒரு முடிவுலதான் இருக்கீங்க.
வேற என்ன பண்றது?
ம் ஏய்
நல்லா குடிடா, நல்லா இதை குடிக்கிற குடி.
இந்தாங்க. ஏங்க இப்படி எல்லாம் பண்றது உங்களுக்கு நான்
இங்க நக்குறேன்.
அவனுக்கு அதான் சர்வீஸ்.
நல்லா இதை குடிக்கிற குடிக்கிறேன்.
ஏன்னா சரக்கு அடிச்சு அடிச்சுட்டு ஊறுகாயை நக்கி நக்கி சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு பழகிருச்சு.
நல்லா இதை குடிக்கிற குடிக்கிறாரு அவரு.
உன்னை காரணமா தேடி உன்னை செல்லமா கூப்பிட்டாதான் அங்கேருந்து வர வைக்கணும்னு ஏண்டா குடிச்சு குடிச்சு குடிச்சு
ஏய் இரு
ஏய் வாடி போறீங்கிற
எதுக்கு
இரு.
உனக்கெல்லாம் எந்திரா
இவனை யாரும் போட்டோ வேணாமாங்கிறோம்.
அடுத்த பொண்டாட்டிய வாடி.
அடுத்தே அடுத்தே பொண்டாட்டி போதையில அடுத்தே பொண்டாட்டினா உன் பொண்டாட்டி எங்க தெரியலையா?
இந்த இவனை பார்த்துக்க.
ஏண்டா எடுவாட்டி பையல
அந்த கார்டில் பாரு, இந்த ஃபோட்டோ அடிச்சுக்கோ.
இரு, வாந்தி வருது கொஞ்சோண்டு இனிப்பு சாப்பிடு.
எல்லாரும் முன்னாடி மானத்தை வாங்குறதுக்குனே இருக்க.
டேய் வாந்தி ஏன் பொண்டாட்டி நிக்கிறா?
ஏய்
தம்பி பொழந்தது ஏன் பொண்டாட்டி,
என் புருஷன் எவ்வளவு போதை இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏன் பொண்டாட்டி தெரியுமா?
அந்த விஷயத்துல எல்லாம் என் புருஷனை அடிச்சுக்க முடியாது.
ஏய்
எதை தூக்கி விட, எதை தூக்கி விட? எந்திரி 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 எந்திரா
பாசமா சொல்லுமா.
எந்திரா மானம் கெட்டவனே. பாசமா சொல்லணும், பாசம்.
மோ இங்கம்மா, எந்திரிக்கிற மனுஷனை போட்டு அடிச்சா எப்படி எந்திரிங்க? அதான் எந்திரிக்கிறது இல்ல. இப்போ எந்திரி எந்திரினா எப்படி எந்திரிங்க?
அதுதான் எந்திரிக்கல, அவனாவது எந்திரிக்கட்டுமேண்ட.
அப்புறம்
ஏய்
என்னம்மா குப்பை குழியில கக்குறாப்புல?
விழுந்து கடை. இந்தா பொழந்துட்டானா பாத்துக்கங்க. பொழந்தா பாக்கணும்னு சொன்னீங்கல்ல, அந்த பொழந்துட்டேன். நான்லாம் பொழக்க முடியாது, ஏன்னா நான் அவன் போட்டதுக்கு பாக்க
மாமா, ஏய் மாமா, நல்லா இருக்கியா?
பொழக்கணும். அவர் நல்லாதான் இருப்பாரு.
மாமா சைடு கொஞ்சம் சாப்பிடுங்க.
அவரையும் பார்ட்னர்ஷிப் கூப்பிட்டுக்க வேண்டியதானே.
எப்பா அவருக்கு அவருக்கு பத்தி தான் மாமாவா, எல்லாருக்கும் மாமாவா?
ஏய் மானம் போறி அந்த வேட்டி எங்கடி?
உனக்கெல்லாம் மானம் போதும். ஏன் வேஷ்டியே இல்லையா?
ஏய் இந்த வலிக்கு இன்னொரு கோட்டு போடணுது.
சரி, நம்ம பொண்டாட்டிட்ட காசு வாங்கிட்டு வா.
ஏய் என்னது?
தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி தானே, அப்புறம் என்ன?
எங்க எந்திரிச்சு வா, இங்க வாங்க, வாங்க.
மத்த சீட்டுக்கு வாங்கலாம், ஒதுக்கி வர மாட்டேன்.
இல்ல ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி உரிமை கொண்டாடி, இங்க பக்கத்துல வந்து உரிமை கொண்டாடி. இங்க வா, இங்க வான்னு.
ஏய் நான் என்ன சொல்றேன்?
எது எதுக்கு அவனுக்கு விழுந்தது எனக்கு விழுவுறதுக்கா?
என்ன என்னன்னு என்ன அடிச்ச போதைக்கு நிக்க கூட முடியலையா? எரும மாடு நில்லு.
ஏய் என் பொண்டாட்டி எவ்வளவு அழகுது பாருடா.
என்னது அழுகுதா?
அவளை மாதிரி முடியுமாடா? அவள்ல எதுலடா குறைச்ச இருக்கு நீங்க கண்டிய சொல்லுங்க.
என்னது அது?
இடுப்புல ஃபர்ஸ்ட் கட்டுறாத, இடுப்புல கட்டு. ஏய் இந்தாடா வேஷ்டிய ஒழுங்கா கட்டு.
அவ அவ கரெக்டா சொல்றா, நான் தான் தப்பா கட்டியிருப்பேன் போல.
ஏய் எங்கடா கட்டுற? எங்கடா கட்டுற வேஷ்டிய? ஒழுங்கா எடுத்து இடுப்புல கட்டுறா.
தோசை இருந்தா கட்டி விடுறி.
கட்டுறா டேய், கட்டுறா. டேய்
இவரானர் என்னை அடிக்கிறா அடிக்கிறா, கட்டின புருஷனே அடிக்கிறா, பாத்துக்க.
டேய் இடுப்புல கட்டுறா, இடுப்புல கட்டுறா. டேய் இடுப்புல கட்டு.
உனக்கு இப்ப இடுப்புல கட்டுனேன், எல்லாம் பாத்துக்கங்க.
ஏய் இந்தாடா, இந்தாடா.
எங்கிட்டடி சொருவேணும் உனக்கு?
டேய் எங்கடா கட்டுற? ஓ இடுப்புல கட்டுறா, ஏன் இடுப்புல கட்டிக்கிட்டு இருக்க? இந்தாயா. யோ யோ, உனக்கு போத தெரிய வைக்கிற ஏதாவது வ- வழி சொல்றீங்களா? ஆ? இப்படி குடியாரனை கட்டிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
Hello sex, hello sex.
எங்கடா இருக்கு மைக்கு? இங்க எதுக்குடா திரும்பின? இல்ல மைக்கு எங்க இருக்கு, நீ எங்கிட்டு திரும்பின?
இது மண்டை மைக் இல்லடா, புதுசா ஏதோ வச்ச மாதிரி இருந்துச்சுடா எனக்கு.
ஆ?
ராஜேஷ் மைக் மாதிரி.
கட்டுறா இடுப்புல. இவனை திருத்த முடியாது.
எவனி ஒண்ணு பெத்தான் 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 பெத்தான், கையில கிடைச்சா செத்தான்.
எங்க அப்பேன்ட்ட போய் கேளு. எங்க அப்பேனாவையா? எங்க அப்பே பணம் காசு நகை நட்டெல்லாம் போட்டு கட்டி கொடுத்தது இருக்குதானே?
மசரா செஞ்சேன்.
என்னடா? ஏய் எங்க என்னைய பத்தி என்னடா பேச? எங்க அப்பா பத்தி ஏதாவது பேசுன உனக்கு மரியாதை அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏய்
என்னன்னு
மாடு வளர்க்குறவனு பொண்ணு வளர்க்குறவனு ஒரே விஷயம்.
எப்படி
மாடை வளர்த்தவனும் தப்பிச்சா, பொண்ணை வளர்த்தவனும் தப்பிச்சான்.
அதான் என்னன்னு கேட்டு.
அளக்க போனவனும் செத்தான், அதை கல்யாணம் பண்ணவனும் செத்தான். தெரிஞ்சுக்க, ஓவரா பேசாத.
ஏய் யாரு ஓர பேசுறா?
உன்னைய கல்யாணம் ஏய்
ஏய் என்ன?
அவன் தூங்குறான். நல்லா வாங்கி கொடுத்தேன்.
ஏய் இந்தடா.
ஏன்டா அப்படி பண்ற?
டேய் டேய் அது மைக்கு தான்டா, அதை ஏன்டா இப்படி உத்து பாக்குற?
இது பொம்பளை மைக் மாதிரி இருக்கு எனக்கு.
இல்ல இல்ல, ஆம்பளை மைக்கு தான் நீளமா இருக்கு பாரு.
அண்ணே, ஏன் இப்படி குடிச்சு குடிச்சு கெட்டு போறீங்க?
ஓ,
இவ்வளவு குடிக்க என்ன காரணம்? குடும்பத்துல அப்படி என்னதான் பிரச்சனை?
அறிவுரை சொல்ல வந்திருக்காங்க.
இந்த வேதனையை கேக்குறியா?
ஆ?
அந்த வேதனையை கேக்குறியா?
எந்த வேலைய?
இந்த வேதனைய
என் மூலமா?
என்ன பின்னாடி போய் பிரிச்சு
மூலப்படா ஓரமாடா.
அதானே.
ஆமா, வீட்டுக்கு போறேன்டா.
ஆ
அவன் வாட்டுக்கு தனியா படுத்துறான், நான் தனியா படுத்துறேன்.
ஆமா, ஏண்ணே?
இந்த நாத்தத்து வாயோட வந்தா யாரு பக்கத்துல கொடுப்பா?
அவ தனியா படு- ஆ?
ஆஹ், நாத்தம் எடுத்தவன் நாத்தம் எடுத்த வாயோட வர்றேன், இவன் பக்கத்துல யார் படுப்பா? அப்ப அவனை வெளில ஓட்டு, நான் வீட்டுக்குள்ள படுத்துக்குவேன்.
நான் என்ன பண்ண? நாத்தம் எடுத்த, நான் வாயை வச்சு நாத்தம் எடுத்த, நான் என்ன பண்ணேன்? தப்பா பண்ணிவிட்டேன்.
என்னடா என்னடா டேய்,
ஆமா.
ஐயோ, ஐயோ, விழுந்து தொலையாத, விழுந்து விழுந்து தொலையாத, நில்லு.
அண்ணே, உங்களுக்கு என்னதானே பஞ்சாயம் சொல்லுங்கண்ணே, தீர்த்து வைப்போம். நீங்க வாட்டுக்கு வாங்குறீங்க, இவங்க வாட்டுக்கு வாங்குறாங்க.
என்னைய தவிர்த்து ஃபுல்லா ஊர்லயே போய்கிட்டு இருக்காடா.
ஊர்ல ஒரு ஆளா? ஏமா என்னம்மா ஊர்ல ஓடியாமுல்ல நீ?
என்னது?
நீ ஊர்ல ஓடியாமுல்ல?
அட பாவி மனுஷன் குடிக்கிறதுக்காக. ஐயோ, விழுந்து தொலையாத.
அட என்னம்மா அவன் பொசுக்கு பொசுக்குன்னு கீழே விழுகிறாப்புல.
உன் காலத்துல தாலி போட்டாளுங்க, இப்ப எவனுக்கு தெரிய கூடாது.
சரி
செயின் போட்டுக்கிட்டு திரியிறாளுங்க பாரு.
சீனு,
எதுக்குடா மிட்டி கூட போட மாட்டேங்கிறாளுங்க.
அது எதுக்கு தெரியுமா? நீ கஷ்டப்பட்டா அடமானம் வச்சு நீ குடிக்கத்தான் செயின் போடுறாங்க. வேற என்ன பண்றது?
இந்த பஞ்சாயத்துக்கு எனக்கு ஒரு ஏதாவது முடிவு சொல்லுங்க. இவன் எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஐயா குடிக்காம வீட்டுக்கு போயா.
எத்தனையோ கடையில துணி வச்சிருந்தாங்க, நாலு கடையில போட்டாங்க. இதையும் போயிடுச்சுன்னா நான் தெருவுல நிற்பேன்.
நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன்.
போடு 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 போடு.
என்னம்மா விடுமா விடுமா, என்னம்மா உனக்கு பிரச்சனை? எதுக்குமா அவனை அடிச்சு அடிக்கிற?
எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி, நான் பஞ்சாயத்து பள்ளிக்கூடம்.
என் குடும்பத்தை குடிப்பேன் அக்கோ.
அது நம்ம பொண்டாட்டியா? அது நம்ம பொண்டாட்டியா?
என்ன குடும்பத்துல கலகம் இருக்க வரியா? நீ இன்சியல் போட வரியாடா? ஏற்கனவே இன்சியல் போட்டு போட்டாடா.
சொல்றேன் கேளுடா, இருடா, சொல்றேன்
அண்ணா பையன்லாம் எனக்கு
அண்ணன் எப்ப தேவை சின்ன காரியம்.
ஹலோ அண்ணே, நீ தெருவுல அண்ணே இங்க இருங்கண்ணே, தெருவுல இருந்துச்சுன்னா அதே பஞ்சாயத்து வரதான் செய்வாங்க.
கேளுடா. இப்ப எல்லாரும் ஊருக்கு போறோம், யார் என்ன சொல்றோம்? நம்ம அம்மான்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான்டா.
அதுக்கு நம்ம கொண்டாடி சொல்ல முடியும்.
அப்புறம் அதை தான்டா சொல்றேன்.
ஏண்டா குழந்தை விடுறி விடுறி குழந்தை விடுறி பொழந்துரு அவனை. விடுறி அவனை பொழந்து விடு.
இதுக்கு தானா சொன்ன பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறேன்டா, இருடா
என்ன பஞ்சாயத்து உனக்கு?
இருடா, இரு.
சொல்ற கேளுடா.
இருங்கங்க, பெரிய மனுஷன் வந்திருக்காருல்ல, சொல்லட்டும் என்னன்னு.
என்ன சிந்தி பெரிய மனுஷங்கெல்லாம் பெரிய
ஏய் இருடா,
சைடிஸ் கொஞ்சம் தின்னுங்க.
அதையும் விட மாட்டேங்கிறார்.
ஏய் பாத்துக்க.
ஏய் சொல்ற முதல்ல கேட்டு பேசுடா.
இரு, பெரிய மனுஷன் பேசுறாருல, நம்ம ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் தானே வந்திருக்காரு.
சரி சொல்லு விடு.
என்னடா பிரச்சனைப்பா?
இவர் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு இப்படிதான் வந்து இம்சப்படுத்துறாரு.
நீ ஏமா குடிக்க வர்ற? நீ காசு கொடுத்தனால தான் அவன் குடிக்கிறான்.
என்னது?
நீ காசு கொடுக்கறனால தானே குடிக்கிறான் அவன்.
நான் எங்க குடுக்குறேன்? எங்க ஆத்தா அப்பன் கொடுத்த வரதட்சணை பொருள் எல்லாத்தையும் கொண்டு போய் வித்து வித்து குடிச்சிட்டேன்.
ஆ. சரி விடுமா, நீ வா, நம்ம போவோம் விடு.
எங்கயா?
ஏய், அட இருமா, காப்பாத்த கூட்டி போறேன்னு சொன்னேன். ஏய், ஏய், அட காப்பாத்த கூட்டி போனேன்டா.
ஒரு காப்பாத்த கூட துப்பு இல்லாத புருஷனோட வாழ்றதை விட பேசாம எங்க ஆத்தா அப்பா வீட்டிலே போய் வாழ்ந்துருவேன்.
அத தாமா கூட்டி போய் விடுறேன்.
அம்மா
நீ பேச
அதுக்கே நீ கூட்டி போன,
அம்மா
கூட்டி போமா, யாருமா கூட்டி போறது?
நானே போய்க்கிறேன்.
அப்ப கிளம்பு.
போங்கம்மா, ரெண்டு பேரும் உள்ள.
ஏய் என் குடும்பத்தை நாளா பிரிச்ச சா-
ஏன் உன்னை விட்டு போயிரு.